அத்தை வீட்டு வேலையெல்லாம் முடிச்சிட்டேன் தான் நான் போய் எங்க அம்மாவை பாத்துட்டு வந்துடுறேங்க தான் உங்க மாமனார் சாப்பாடு கொண்டு வர அப்படி கொஞ்சம் சாப்பாடு செஞ்சு வச்சுட்டு போயிரு சரிங்க அத்த சமையல் எல்லாம் முடிச்சுட்டேங்க இப்போ வச்சு போய் பாத்துட்டு வரணும் அத்தை உன் புருஷன் வர நேரமா இப்போ இதுக்கு மேல என்ன பண்ண தம்பி பாத்துக்கோம்போ பெண்கள் ஆகிவிட்ட பிறகு தாய் வீட்டிற்கு செல்வதற்கூட மற்றவரிடம் அனுமதி வாங்க வேண்டிய நிலைமை ஆகிவிட்டது